திமுகவுக்கு தலைவலி கொடுக்கும் மேயர்கள் பிரச்சனை. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள சமாளிக்குமா திமுக? இந்த வீடியோல பார்க்கலாம். Hi everyone, this is R V Charanya. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கோவை நெல்லை மேயர்கள் தங்களுடைய பதவியை அடுத்தடுத்து ராஜினாமா பண்ணாங்க. அதே போல ஒரு சில மாநகராட்சியிலையும் மேயர் வர்சஸ் துணை மேயர், மேயர் வர்சஸ் கவுன்சிலர்கள் மோதல் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. எனவே இந்த உள்ளாட்சி மோதல், கோஷ்டி மோதல் அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் திமுக தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கோவை மாநகராட்சி மேயரா இருந்த கல்பனா தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணாரு. அவரு செந்தில் பாலாஜி ஆதரவாளர், செந்தில் பாலாஜி ஆதரவுல தான் அவரு மேயர் ஆனார் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா திடீர்னு அவரு பதவி விலகிட்டார். அவருடைய பதவி விலகலுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது திமுக கவுன்சிலர்கள் வர்சஸ் மேயர் அப்படிங்கிற மோதல் போக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தது. திமுக நிர்வாகிகளோடு அவருக்கு ஒத்து போகவே இல்லை. அது மட்டும் இல்லாம கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோவை மாநகரத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் பாஜக அதிகமான வாக்குகளை வாங்கியிருந்தது. இப்படியான புகார்கள் தொடர்ந்து அவர் மேல முன்வைக்கப்பட்ட நிலையில சொந்த காரணங்களுக்காக நான் பதவி விலகிறேன் அப்படின்னு சொல்லி கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணாரு. அதே போல நெல்லை மாநகராட்சி மேயர் ராஜினாமாவும் உடனடியா நடந்தது. மேயர் தேர்தல் முடிஞ்சதுல இருந்து நெல்லை மாநகராட்சியில மோதல், மேயருக்கும் கவுன்சிலர்களுக்கும் ஒத்து வரல, இப்படியான செய்திகள் வர ஆரம்பிச்சது. நெல்லை மாநகராட்சி மேயரா பொறுப்பேற்றுக்கிட்டவர் சரவணன். இவர் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாபோட ஆதரவாளரா இருந்தார். ஆனா அவர் மேயரானதுக்கு பிறகு அப்துல் வஹாப்க்கும் இவருக்குமே நாளடைவில் ஒத்து போகல அப்படின்லாம் சொன்னாங்க. ஒரு கட்டத்துல அப்துல் வஹாப்ப மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்து திமுக தலைமை தூக்குது. இந்த நிலையில நெல்லை மாநகராட்சியில கோஷ்டி மோதல் முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில திமுக கவுன்சிலர்களுக்கும் மேயருக்கும் தொடர்ந்து மோதல் போக்கு இருந்துட்டே இருந்தது. கே நேரு சமாதானப்படுத்தி பார்த்தாரு, தங்கம் தென்னரசு பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தாரு. ஆனாலும் இந்த பிரச்சனை தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தது. இந்த நிலையில தன்னுடைய சொந்த காரணங்களுக்காக பதவி விலகிறேன் அப்படின்னு சொல்லி நெல்லை மாநகராட்சி மேயரா இருந்த சரவணனும் தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணாரு. கோவை நெல்லையை தொடர்ந்து காஞ்சிபுரம் மாநகராட்சியிலையும் பிரச்சனை கிளம்புனது. காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயரும் தன்னோட பதவியை ராஜினாமா பண்றாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பப்பட்டது. காஞ்சி மாநகராட்சி மகளிருக்கு ஒதுக்கப்பட்ட நிலையில திமுக சார்பா அங்க மேயர் வேட்பாளராக களமிறக்கப்பட்டவர் மகாலட்சுமி யுவராஜ். அவர் மேயரா தேர்ந்தெடுக்கப்பட்டதுல இருந்து ஒரு சாராருக்கு மட்டுமே அவர் ஆதரவு கொடுக்கிறாரு, மத்தவங்கள அவர் கண்டுக்கிறதே இல்லை அப்படிங்கிற புகார்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. ஒரு கட்டத்துல இவர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி திமுக கவுன்சிலர்கள் உட்பட முப்பது பேர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்குறாங்க. இந்த நிலையில வழக்கம் போல இந்த பிரச்சனையும் கே நேரு தான் ஹேண்டில் பண்றாரு, அவர் தான் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. ஆனாலும் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரவே இல்லை. எனவே காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர போறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஒரு வழியா அந்த பிரச்சனைக்கு முடிவு வந்து அவர் தன்னுடைய பதவியை தக்க வச்சுக்கிட்டாரு. கடலூர் மாநகராட்சி மேயரா இருப்பவர் சுந்தரி. இவர் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தோட ஆதரவாளர். மேயர் சுந்தரிக்கும் திமுக ஆதரவு கவுன்சிலர்கள், எதிர்ப்பு கவுன்சிலர்கள் இருந்தாங்க. கோஷ்டி மோதல் விவகாரம் அப்பப்ப ஊடகங்கள்ல செய்தியா வெளியானது. இந்த நிலையில இந்த உள்ளாட்சி மோதலை பேச்சுவார்த்தை மூலமா முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. ஆனாலும் கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி மேயர் சுந்தரி பேசும்போது அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் என்னை மதிக்கிறதுல, பெண் அப்படிங்கிறதுனால என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, நான் கலந்துக்கிற நிகழ்ச்சியில அவங்க ரொம்ப லேட்டா தான் வராங்க, வேணும்னே பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை எல்லாம் அவர் முன் வச்சிருந்தார். எனவே கடலூர் மாநகராட்சியிலும் மோதலா அப்படிங்கிற செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. அடுத்ததான் காரைக்குடி மாநகராட்சி. காரைக்குடி மாநகராட்சி மேயரா இருப்பவர் முத்துத்துரை, துணை மேயரா இருப்பவர் குணசேகரன். மேயர் தேர்தல் முடிஞ்சதுல இருந்து மேயருக்கும் துணை மேயருக்கும் ஒரு மோதல் போக்கு இருக்கு, ஒரு பனிப்போர் ரெண்டு பேருக்கும் நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற செய்திகள் வர ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல அதை பகிரங்கமாவே துணை மேயர் குணசேகரன் ஊடகங்கள்ல வெளிப்படுத்தினார். அவர் மேயர் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஒப்பந்தங்கள் வழங்குறதுல பிரச்சனை பண்றாரு, யாரையும் மதிக்கவே மாட்டேங்கிறாரு, வளர்ச்சி திட்டங்கள் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை எல்லாம் துணை மேயர் குணசேகரன் மேயர் முத்துத்துரை மேல முன் வச்சாரு. எனவே அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மாற்றுக் கட்சியில இருக்கக்கூடிய கவுன்சிலர்களையும் ஒரு அணியில திரட்டி மேயர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கடிதம் கொடுத்திருக்காரு. எனவே கூடிய விரைவிலேயே காரைக்குடி மாநகராட்சி மேயர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர போறாங்க அப்படிலாம் சொல்லப்படுது. இதுக்கு இடையில சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்படுமா, அவருடைய பதவி தப்புமா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததா மதுரை மாநகராட்சி. மதுரை மாநகராட்சி மேயரா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இந்திராணி. கடுமையான போட்டிக்கு இடையில அவர் மேயரா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுக்கு முக்கியமான காரணம் அவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனோட ஆதரவாளர். அதனால ரொம்ப ட்ரை பண்ணி தன்னோட ஆதரவாளரை மதுரை மாநகராட்சி மேயரா கொண்டு வந்தார் பிடிஆர். ஆனா உண்மையிலேயே துணை மேயரா அவருடைய நிழலா வரக்கூடியவர் இந்திராணியோட கணவர் பொன் வசந்த் அப்படின்னு சொல்லி அவர் மேல நிறைய குற்றச்சாட்டை திமுக கவுன்சிலர்களே முன் வச்சாங்க. எனவே புகார்கள் அதிகமாக அதிகமாக மேயர் இந்திராணியோட கணவர் பொன் வசந்த் திமுக தலைமை அதிரடியா நீக்கினது. அவரை நீக்கினதுக்கு அப்புறம் இந்திராணி மீதும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி திமுக கவுன்சிலர்கள் சொன்னதுனால நெல்லை கோவையை தொடர்ந்து மதுரை மாநகராட்சி மேயரும் தன்னோட பதவியை ராஜினாமா பண்ண போறாரா அப்படிங்கிற செய்திகள் வர ஆரம்பிச்சது. ஆனா இப்ப வரைக்கும் தன்னோட பதவியை மேயர் இந்திராணி தக்க வச்சிருக்காரு. அடுத்ததான் திருச்சி மாநகராட்சி. திருச்சி மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் மேயரா இருக்கக்கூடிய அன்பழகன் அமைச்சர் கே என் நேருவோட ஆதரவாளர். அதே போல துணை மேயரா இருக்கக்கூடிய திவ்யா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட ஆதரவாளர். அதனால மேயர் வர்சஸ் துணை மேயர் மோதல் போக்கு இருந்துகிட்டே இருந்தது. இந்த நிலையில மேயர் கொண்டு வரக்கூடிய திட்டத்திற்கு எதிராக துணை மேயர் உட்பட திமுக கவுன்சிலர்கள் சமீபத்துல வெளிநடப்பு பண்ணாங்க. அவங்க முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, திருச்சி திருவெறும்பூர் தொகுதிக்குட்பட்ட அரியமங்கலம் குப்பை கிடங்கு அகற்றணும் அப்படிங்கிறது பல நாள் கோரிக்கை. ஆனா அந்த இடத்துலதான் கோழி கழிவுகளை வைத்து மீன் தீவனம் தயாரிக்கும் பணியை நடக்கிறதுக்கு அந்த இடத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மேயருக்கு எதிராக துணை மேயர் கவுன்சிலர்கள் வெளிநடப்பு பண்ணாங்க. முக்கியமா அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த திட்டத்தையே அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு எதிராக தான் கொண்டு வராங்க. ஏன்னா அவர் தொகுதிக்கு உட்பட்ட இடம் அப்படிங்கிறதுனால அவருக்கு எதிராக தான் இந்த திட்டத்தை கொண்டு வராங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவங்க முன் வச்சாங்க. அடுத்து கடந்த சில நாட்களா பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வருது தஞ்சாவூர் மாநகராட்சி. தஞ்சாவூர் மாநகராட்சி மேயரா இருப்பவர் சன் ராமநாதன். இவர் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை தஞ்சாவூர் தொகுதியில போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தீவிரமா முயற்சி பண்றாரு அப்படின்லாம் சொல்லப்படுது. இந்த நிலையில மேயர் சன் ராமநாதன் முறைப்படி மாமன்ற கூட்டத்தை நடத்தல அப்படின்னு சொல்லி திமுக கவுன்சிலர்கள் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நேத்து வெளிநடப்பு பண்ணாங்க. எனவே கடந்த ரெண்டு நாளா தஞ்சாவூர் உள்ளாட்சி மோதலும் ஊடகங்கள்ல செய்தியா வந்துட்டே இருக்கு. தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில கடந்த காலங்கள்ல இருந்து இப்ப வரைக்கும் மேயர் பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்கு. சட்டமன்ற தேர்தலை இதை எதிரொலிக்காம எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு பேசலாம்.